Voice of Tamil twenty four.
Vijayakanth A I தொழில்நுட்பத்தை எத்தனையோ திரைப்படங்களில் பயன்படுத்த பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் முயற்சி செய்தனர். ஏன் விஜய் ஆண்டனியின் மழை பிடிக்காத மனிதன் திரைப்படத்திலும் பயன்படுத்த நினைத்தார்கள். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் தன் கணவரை ஏஐ மூலம் காட்ட வேண்டுமென்றால் பெரிய பட்ஜெட் உள்ள படங்களில் தான் காட்ட வேண்டும் என மறுத்து வந்தார். விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு அவரை ஏராளமான ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பித்தனர். அதனால் விஜயகாந்த் ரசிகர்களும் கோட் படத்திற்கு கூட்டம் கூட்டமாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எதிர்பார்த்ததைப் போலவே கோட் படத்தில் முதல் சீனில் விஜயகாந்தை பார்த்ததும் பல பேர் எமோஷன் ஆனார்கள். ஒரு சில பேர் கத்தி கூச்சலிட்டனர். ஏனெனில் அவர் இறந்த பிறகு ஏஐ மூலமாக நடிக்கும் படம் கோட் திரைப்படம். அதனால் அந்த எதிர்பார்ப்பே பெரிய அளவில் இருக்கும். ஆனால் படத்தில் விஜயகாந்தை பார்த்ததும் இது விஜயகாந்தா என்றுதான் யோசிக்க வைத்தது. நிஜமாகவே விஜய் விஜயகாந்தின் மாஸ்கை போட்டு நடித்த மாதிரி இருந்தது. சரிவர எடுபடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கான காரணத்தை கோட் படத்தின் ஒளிப்பதிவாளரே சொல்லியிருக்கிறார். அதாவது ஜீவன் கேரக்டரில் நடிக்கும் விஜயின் முகம் அப்படியே மேட்ச் ஆகியிருந்தது. சிறுவயதில் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியவில்லை. ஆனால் அதே பதினேழு வயது விஜயின் முகத்தை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். காரணம், ஜீவன் கேரக்டருக்கு இப்போ உள்ள விஜயின் முகத்தை வைத்து டெக்னாலஜி பயன்படுத்தி டூ டியில் பயன்படுத்தினோம். அதனால் கச்சிதமாக வந்தது. இதே பதினேழு வயது விஜய்க்கு விஜயின் பழைய புகைப்படத்தை வைத்துதான் அந்த டெக்னாலஜி பயன்படுத்த முடியும். அதனால் தான் அது ஒட்டவில்லை. இதே மாதிரி தான் விஜயகாந்துக்கும் அவருடைய பழைய புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் மூலமாகத்தான் விஜயகாந்தின் முகத்தை எடுத்து இந்த டெக்னாலஜியில் அப்ளை செய்தோம். அதனால் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகாமல் இருக்கும் என்று கூறியுள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.